ஏ வணக்கம்ல. ஏன் நம்ம இன்றைக்கி ப்ரோக்ராம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் போகிறோம். சிவகங்கை திருப்பத்தூர் நம்ம ப்ரோக்ராமு. ப்ரோக்ராமு போகணும் வந்தோடனே நம்ம வந்து வண்டி எடுத்து கிளம்பியாச்சு பார்த்துக்குங்க. இப்போ எங்கள் ஊர்லேருந்து வெளியில் போகணும் அப்படின்னாக்கா ராஜபாளையில் செவ்வாசி போய் தான் போகணும். ஆனால் நம்ம செலக்ட் பண்ணது செவ்வாய் செலக்ட் பண்ணிட்டோம். செவ்வாசிக்குள்ளே வந்தாச்சு. இல்லை சிவகாசி வந்து பஸ் ஸ்டாண்டு வாசலில் பார்த்தாக்கா இந்த மதுரை பஸ் அவுட்டாம்ல, அந்த இடத்துல கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருந்ததா, அதனால் அந்த வழியாக வந்து பஸ்ஸு வராதுன்ட்டாவோ. அப்புறமா வந்து வண்டியை பைக் ஸ்டாண்டில் போட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தா நமக்குன்னே அடிச்சு வச்ச மாதிரி மதுரை பஸ்ஸு ஒன்று நின்றுச்சுங்க. இந்த வண்டி ஸ்டார் பஸ்ஸு. இது மதுரையிலேருந்து சிவகாசி ரெகுலராக சண்டிங் அடிக்கிற வண்டிங்க. நம்மளும் வண்டிக்குள்ளே ஏறி சீட்டை பார்த்தாக்கா சீட்டு இல்லை. அப்புறம் இந்த கார்னரில் ஒரு சீட்டை பிடிச்சி நம்மளும் உக்காந்தாச்சு. சீட்டில் உட்காந்து பார்த்தாக்கா நம்ம பக்கத்தில் ஒருத்தர் நண்பர் உட்காந்தாரு. அவர்கிட்ட பேச்சு கொடுத்து நம்ம நகல ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்தில் வண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா வண்டி போகுது பார்த்தீங்களா? அந்த வண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சுலவாக போகிறாங்க, ஏன் லேட்டாகுமோ அப்படின்னு நானும் வருத்தோட தாங்க உள்ளே உட்காந்தேன். அப்புறம் கொஞ்சம் தூரம் போக போக தெரிஞ்சுது. சரிடேன்ட்டு இந்த பக்கம் திரும்பி சீட்டு கேட்டில் பார்த்தா, இல்லை இது என்ன, இல்லை வண்டிக்கு வெளியில இருக்கணும், இது என்னடே உள்ளே இருக்குது அப்படின்னு கண்டக்டர்கிட்ட நானும் கேட்டேங்க. இல்லை இது மதுரை சர்வீஸுக்காக போகுது, அதனால் வண்டிக்குள்ளே போட்டிருக்கோன்னு சொன்னாருக்கா. சரின்னு நம்மளும் பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்தாச்சு. சிவகாசியிலேருந்து மதுரைக்கு டிக்கெட்டை எடுத்ததுக்கப்புறமா வேடிக்கை பார்த்துட்டே வரலான்னு பார்த்தா நமக்கு கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சதுனால தூக்கம் வந்துச்சு. நானும் நல்லா அசந்து தூங்கிட்டேன். வண்டியும் போகுது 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 போயிடுச்சு. இறுதியாக திருமங்கலம் வர்ற வரைக்கும் நானும் எந்திக்கலங்க. திருமங்கலம் தாண்டி ஃபைனலாக பஸ் ஸ்டாண்டே வந்து இறக்கி விட்டாங்க. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டு வண்டியும் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அடுத்து திருப்பத்தூர் போகிறதுக்காக தஞ்சாவூர் பஸ் ஏறி இருந்தோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இல்லை திருப்பத்தூர் வழியாக போகும். திருப்பத்தூர் வழியாக போகிற தஞ்சாவூர் பஸ் இது. இதெல்லாம் ஏறி நம்மளும் சீட்டை பிடிக்கலாம் பார்த்தா பூரா பேக்கு போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் நமக்கு நேரம் ஒரு சீட்டை பார்த்து நானும் ஜன்னல் ஓரமாக இடத்த பிடிச்சி உக்காந்து உடனே வண்டி கிளம்பிருச்சுங்க. வண்டியும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நகல ஆரம்பிச்சிருச்சு. நம்மளும் வெளியே எப்பயும் போல் வேடிக்கை பார்த்துட்டு அங்கே என்ன பாட்டு பாடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சு வந்தோம் பார்த்துக்குங்க. இப்போ கண்டக்டர் வந்தார். கண்டக்டர் சில்லறையை கொடுத்து பஸ்ஸுக்கான டிக்கெட்டையும் வாங்கியாச்சு. டிக்கெட்டு மதுரையிலேருந்து திருப்பத்தூர் 45 ரூபா வாங்குனாங்க. டிக்கெட்டை வாங்கி எடுத்து போட்டு நம்மளும் வந்தாச்சு பார்த்துக்குங்க. ஏன் இந்த மலை தெரியுது பார்த்தீங்களா? ஏன் இந்த மலை யானை என்னமோ மதுரையை நோக்கி வந்ததாகவும் அந்த யானையை கையை காட்டினதுமே யானை வந்து அப்படியே நின்னதாகவும் ஒரு சரித்திரம் பேசப்படுது. அது நமக்கு தெரியல. அதனால் இதை பற்றின இதை வந்து நம்ம வந்து பேசுறது வேண்டாம். அடுத்ததாக மேட்ருக்கு போவாங்க. அப்புறம் வண்டி மேலூர்லலாம் போய் ஒரு வழியாக வந்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நம்ம இறங்க வேண்டிய இடத்துல வந்து பார்த்தாக்கா கோலமெல்லாம் போட்டு அலப்பறையாக போட்டிருந்தாங்க கல்யாண மண்டபத்துக்கு வாசலில். இதுதான் நம்ம பாட போகிற ப்ரோக்ராம் வந்திருக்கிற இந்த நம்ம கல்யாண மண்டபத்துடைய வெளித்தோற்றம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா?
இது வந்து ஸ்டேஜுடைய உள்பக்க தோற்றம். அப்புறமா ப்ரோக்ராம் ஆடியோலாம் சூப்பராக அமைச்சிருந்தாங்க.
மண்டபத்துக்குள்ளெல்லாம் இப்படி தாங்க அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க.
பாண்டி ஆடியோஸ். இதுக்கு நான் ஒரு பாட்டும் போட்டு ப்ரோக்ராமே முடிச்சுட்டு பாட்டு காப்பிரைட்ஸ் ஆகும் தான் பாட்டை கேன்சல் பண்ணி.
நம்ம போட்டிருந்தேன். அந்த எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இவர்
இவர் தான் நம்ம பாண்டி ஆடியோஸுடைய ஓனர். டெக்கரேஷன் நல்லா இருக்குல்ல, ஆடியோ நல்லா தரமாக போட்டிருந்தாரு. இவர் சேட்டை பிடிச்சவருங்க. பாட்டு பாடிட்டு இருக்கும்போது எக்கோ எல்லாம் விட்டு மனுஷனை அலற விட்டுருவார். இது வந்து அவுட்டர் ஸ்பீக்கருக்காகவும், அந்த பக்கம் மேலே உள்ளது பார்த்திங்கன்னா ரைட்டு மானிட்டரும், இது லெஃப்ட் மானிட்டரும். ஆடியோவே நல்லா இருந்துச்சு. நமக்கான ப்ரோக்ராம் கொடுத்தவங்க பார்த்திங்கன்னா இந்த அம்மா தாங்க. இவங்க தாங்க நமக்கு ப்ரோக்ராம் கொடுத்தவங்க. ப்ரோக்ராம் முடிஞ்சதும் ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க வந்து நமக்கு சிறப்பாக வந்து பழங்கள்லாம் வச்சு நல்லா ஒரு சிறப்பான ஒரு இன்வைட் கொடுத்து ப்ரோக்ராமை நிறைவுபடுத்தினாங்க. ப்ரோக்ராம் முடிச்சதுக்கப்புறமா நமக்கும் பசிக்கும்ல அப்படின்னு நம்மளும் சாப்பிட உட்காந்தோம். சாப்பிட உட்காந்துட்டாக்கா நமக்கு ஸ்வீட்டெல்லாம் வச்சாங்களோ இல்லையா, கொஞ்சம் சாப்பாடு வர்றது கொஞ்சம் நேரம் ஆச்சு. நம்மளும் வெயிட் பண்ணோம். அப்புறமா வச்சாங்கங்க நான்வெஜ்ஜில் சாப்பாடு பிரமாதம். இவ்வளோ நேரம் எனர்ஜி கொடுத்து பாடினதுக்கு சாப்பாடு மிரட்டிட்டான். சரி, சாப்பாடையும் முடிச்சமேனு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்தேன். கோவில்பட்டி இந்த லைனில் கொஞ்சம் பஸ்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நம்ம லைனில் பஸ் இல்லை அந்த சமயம். டைம் ஹவுஸில் போய் நானும் கேட்டதுக்கு 1/4 மணி நேரம் ஆகும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி, 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நானும் அதுக்கப்புறமா பஸ் வந்ததுக்கப்புறம் பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்து வண்டியும் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வண்டி எடுத்து வண்டியும் கிளம்பிருச்சு. வண்டி போயிட்டு இருக்கும் பொழுதே நமக்கு வந்து கண்டக்டர் வந்தார். டிக்கெட்டையும் வாங்கிட்டு இங்கே மதுரையிலேருந்து சிவகாசிக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ்ஸில் டிக்கெட் 70 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க. நம்ம பேக் டு பேஸ், நம்ம சொந்த ஊருக்கு வந்தாச்சு. ஸோ அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் இதுபோல் உங்களுக்கு எதுவும் வீடியோஸ் நான் என்ன பண்ணலாம், என்னென்ன ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் சஜஷன் சொல்லுங்கள். நன்றி.